ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு.
காத்து கொஞ்சம்.
காற்று கொஞ்சம் அதிகமாக கம்மியாக இருக்குது, குறைஞ்சிருக்கு. ஹாய் வேணி.
நேற்று ரெண்டு பையன் போயிட்டோம்.
போயிட்டு வந்தோம் சாயங்காலம்.
நேரா போயிட்டீங்களா வீடு?
ஆமா, 4 மணி 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன். 5 மணிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுமே.
நைட்டு லேட் ஆயிடுச்சா?
நாங்கள் அங்கெல்லாம் வேலையே இல்லை எங்களுக்கு.
வேலையே இல்லை,
போனோம், சாமி கும்பிட்டோம்.
நைட் ரெண்டு பாட்டு பார்த்தோம், அவ்வளோதான். சாமி பாட்டு
போனால் சாமி கும்பிட்டோம்.
போனீங்களா ஆர்கெஸ்ட்ரா பார்க்க?
ஓ, ஆர்கெஸ்ட்ரா போனீங்களா பாப்பா?
டைட்டானிக் தானே.
ஆமாம், இங்கே நம்ம ஊரில் போனாங்களா தானே.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நல்லா போடுவாங்க, அப்புறம் போக போக நல்லாவே இருக்காது.
போக போக சொதப்பிடுவாங்க. ஆ,
ஃபர்ஸ்ட் ரெண்டு சாமி பாட்டு போட்டாங்க.
கொல்லிமலையில போட்டதா? இங்க போட்டது தானே?
அதெல்லாம் போட்டாங்க.
அவங்க தான் இங்கே இருக்கு போடுறாங்க தானே.
அவங்க போட்டாங்களா?
நம்ம ஊரில் போட்டாங்களா? அந்த அந்த அதான் டைட்டானிக் தான்.
டைட்டானிக்
அவங்க தான் போட்டாங்க இங்கேயும்.
ரெண்டு பாட்டு சாமி பாட்டு போட்டாங்க, மூணாவது பாட்டு ஒன்று போட்டாங்க.
ஆ
எல்லாம் பிள்ளைங்களாம் ஆடினாங்க.
ஆ, அதான் அடி பாட்டாக போடுவானுங்க,
மூணு பாட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க.
பசங்க குரூப் பாடுவாங்க, அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பஞ்சு மிட்டாய் சேலட்டி பாட்டு
அங்க ஓடிட்டு நினைக்கிறேன்.
அது வரைக்கும் நீ இல்ல.
என்றும் கடையில்.
அதெல்லாம் இல்லை.
ஆனால் இல்லைண்ணா, இல்லை நான் கடைக்கு வந்துட்டோம். கடையில் தான் இருக்கிறேன்.
இதுதான் இருக்கு.
நான் டீ குடிச்சிட்டு வந்து உட்காந்தேன், அப்படியே பேசிகிட்டு இருந்துட்டேன். இருக்குண்ணா, என்ன இருக்கு இருக்கு இருக்கு. வேணி, நார்மல் ப்ளஸ் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அண்ணா அப்படின்னு கேட்குறீங்க. நார்மல் வந்து 120, 120 30, 120.
ஆமா, 120 தான்.
லைனிங் வந்து 250.
நீ அடுத்தது மாத்தலான்னு இருக்கோம். ஒன்றும் கட்டுப்படி ஆகல.
ஆமாம், அடுத்தது கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, அதனால் வந்து அடுத்தது வந்து மாற்றலாம்னு இருக்கோம்.
நார்மல் 150 ரூபா போடுங்க.
150 300 மாத்த போறோம்.
இல்லை 300 மாதிரி
அப்படிதான் மாத்தலான்னு இருக்கோம்.
ஆல்ரவுண்டர் என்னங்கிறாங்க, 6000 சப்போர்ட்ரு போயிட்டேன், இப்போ கம்மியாக இருக்குது, 2 சேனல் இருக்குது எனக்கு அப்படிங்கிறாங்க. 2 சேனல் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? ஆமாம், இன்னொரு சேனலும் இருக்குது.
ஒண்ணு என்னதுங்க, ஒண்ணு அவருதுங்க.
ஒன்று வந்து எஸ்டி, ஆமாம், அதில் தான் இப்போ போட்டிருக்கேன்.
ஆமாங்க,
SDK family ஒன்று, சங்கர்குமார் 210 ஒன்று, ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர் தனித்தனியா.
நானும் இந்த சார்ஜ் தான் போட்டிருக்கேன். அப்படியே போட்டிருக்கீங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்களா? இப்போ வந்திருக்கிறதா தான். என்னது 5000 ரூபா இதுக்கு போகணும், காசு கொடுங்க. அந்த அந்த காமெடியா அதை போட்டிருக்கீங்களா?
ஆனா 1000 ரூபாய் கொடுங்க பார்லர் போறேன்னு சொல்லி அதுவா?
ஆமாம், 1000 ரூபா கொடுங்க, பார்லர் போயிட்டு அதானே.
யார் போட்டிருக்கேன்னு சொன்னது?
நந்தினி சிஸ்டர்.
டெய்லர் போட்டிருக்காங்களா?
சித்தி தைச்சிருங்க.
நான் தைச்சிடுறேன் பார்த்துட்டு.
இது ரெண்டு பக்கம் பார்த்தாச்சு, நாட்டு வேணாம், பைப்பிங்னு எதுவும் வேணாம், அவ்வளோதான்.
ஓகே. ம் ம் சரி,
சாப்பிட்டு வந்தியா பாப்பா?
சரிங்க.
ஓகே. ம்
சாப்பிட்டியா? காலையில் சாப்பிட்டேன். காலையிலே சாப்பிட்டு போயிட்டியா இல்லை என்ன சாப்பிடலையா?
ஆ சாப்பிட்டேன்.
ஓகே ஓகே
இப்போ பஸ்ஸுக்கு இப்போ போகிறேன். ஆ
நேற்று நைட் வச்சு கறி குழம்பு தோசை மாவு வந்துச்சு, சாப்பிட்டு.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. ம்
சரி பாய்.
ம்.
ஓகே, பாய்மா.
இதுப்பா இதை மாத்தரிச்சி.
கோயில் தீர்த்தம் வந்துச்சா இல்ல ராசாக்கள் கோயில் தீர்த்தம் வந்துச்சா?
2மே ஒண்ணா தான் வந்ததுமா. 2
ரெண்டும் ஒண்ணா தான்
ஒன்னாதான்
ஒண்ணா தான் வந்துச்சு.
வந்துச்சு.
வந்துச்சு. ஆமா,
ஒரே நாளா வந்துச்சு அது.
ஒரே நாள்.
ஒரே நாள்ல தான் வந்தது. ஆமா. அப்பவுமே அது அந்த கோயிலிருந்து இங்க சீர் குடுப்பாங்க.
பாப்பனிக்கு அப்புறம் மாசாட்சி அம்மன், அப்புறம் தான் ராசாக்கள்.
ஆ ஆமா. நடுவுல தான் சென்டர்ல தான் ராசா கோயிலு. கடைசியா வந்து மாசடிச்சியம்மன் கோயிலு. முன்னாடி வந்து எலுமண்டியம்மன் கோயிலு. அப்புறம் பெரிய கோயில் தான் அங்க இருக்கு தெரியுமில்ல?
அம்மன் பெரியாண்டி அம்மன். அது நல்லா அம்மன் கோயில் பாத்தீங்களா எவ்வளவு பெருசு.
பெருசா நல்லா சூப்பரா கட்டுறாங்க.
நீ இப்பதான் போனியா?
எப்ப போன?
இல்ல, அன்னைக்கு போனப்பதான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க,
கட்டிக்கிட்டு
கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப
இப்பவும் கட்டிக்கிட்டு
இருக்காங்க.
நல்லா பாதி வந்துருச்சு. நீ நல்லா மேல இன்னும் 2 வருஷத்துல கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன் அநேகமா.
கிட்டத்தட்ட வேலை வந்துருச்சு. எப்படி மேக்சிமம் ஒரு வருஷத்துல முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு தூரம் வந்துருச்சு.
பயங்கரமா கட்டுறாங்க. கும்பாபிஷேகம் எப்படி நடக்குன்னு தெரியல.
அதெல்லாம் பயங்கரமா நடக்கும்.
சரி பாய்.
ஆ
ஓகே பாய் தங்கம்.
ஃப்ரீ பஸ் தான் போகணும். பரமத்தி பஸ்ஸுக்கு
வந்துடும் வந்துடும். டவுன் பஸ் ஒன்று வரும்ல?
11:49. கரெக்டாக 12 மணிக்கு வரும்.
தெரியல, ஆனா எந்நேரம் வருதுன்னு தெரியல.
12 மணிக்கு வரும்.
12 மணிக்கா? சரி சரி, ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். யார் வீடு இது? யார் இருக்கிறா? யார் வீடு?
ஃப்ரீ பஸ்ஸுக்கு இங்க நம்ம ஊருக்கு போறதுக்கு.
எனக்கு ரூபீஸ் 100 கொடுக்கறதுக்கு அழுகுறாங்க
நம்ம வீட்டுக்கு போறதா சொல்றியா?
ஆமா, வரும்போது தங்கி கொண்டு வந்துட்டேன்.
அப்படிங்கிறாரு. ஓகே. அப்ப
அப்படியா?
பெட்ரோல் கம்மியா இருந்துச்சா, அப்புறம்
எல்லா இடத்திலும் அதே
அட
அம்மா
ரேட் தான் போல இருக்கு.
சரி சரி.
ஆமா, எல்லா பக்கமும் அதே தான். இப்ப கடைவீதி அங்க பார்த்தீங்கன்னா, எங்க
இல்ல இல்ல, அப்படின்னு நீ இப்ப போ. டைமே சொல்ல முடியாது அந்த பஸ்ஸுக்கு. நான் ஏதோ சின்னதனமா போறியாட்டு.
இல்லைங்க, 3 டைம் போனேன்.
ம்.
அப்போய் கரெக்டாக 12 மணிக்கு தான் வரும்.
12 மணிக்கு தான் வரும். ஆமா.
இல்ல வந்தோடனே நிக்காதுல்ல, அது வேற திரும்பிடும் வேற.
நிக்காது.
ஆமா, அதனாலதான் நீ போய் எதுக்கும் எச்சரிக்கையா நில்லு.
நம்ம ஊருக்கு போறதானே? ஹாய் பாப்பா. சஜன் பிரதர் வணக்கம்.
அம்மா கிரைண்டர் வேலை கொடுத்துருக்காங்க மணி அண்ணன்.
வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome welcome to my channel.
பாட்டு சொன்னாங்களா?
அது பார்த்துட்டாங்க, ரெடி பண்ணிட்டாங்களாமா.
ஓ! அங்கருந்து உங்க அண்ணன் கமெண்ட் இது பண்ணிட்டாரா?
நேற்று கோயில கேட்டோம், வந்து
இந்தா.
ம்.
வாங்கிக்கோங்க நாளைக்கு அப்படின்னா.
ம். ஹாய் அகிலேஷ்.
நம்ம போயிட்டு மறுபடியும் இது போட்டு வரோம்.
சஜன் பிரதர் வணக்கம்.
பெட்ரோல் பத்தாது
காலை என்ன சமையல்? இன்னைக்கு வந்து கத்திரிக்காய்.
சரிங்க
கத்திரிக்காயுமே
சரி. ம்.
என்னமோ போட்டு வணக்கியிருந்தாங்க.
சரி, வெளி கிளம்பி.
நான் போயிட்டு.
ஆமா. கத்திரிக்காய் கடைகள்.
பாய்.
ஆமா. வாங்க சாப்பிடலாம்.
பாய்.
ஓகேம்மா. பாய்.